ஸ்டார்ட் கேமரா வச்சாச்சு. நீ ஆக்ஷனை காட்டு.
இல்லை, சரி நான் சொல்லுதேனே. என் பெயர் வந்து we Pechuthrai. நான் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவன். நான் கொரோனா டயத்தில் ஒரு என்னோடய சிநேகிதனோட டாஸ்மார்க் கடைக்கு நான் திடீர் அருகே போனேன். அப்போ வந்து இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த நண்பர்கள் அதிகமான நபர்கள் அங்கே வந்து மது அருந்த வந்திருந்தாங்க. எனக்கு அவர்களை பார்த்து அந்த மார்க்கு மேலே எனக்கு அதிகமான ஈடுபாடு உண்டு, அந்த நண்பர்கள் மேலே அதிகமான பாசம் உண்டு. ஆனால் அதை நான் வெளிப்படையாக எல்லார் மேலேயும் நான் அன்பாக இருப்பேன். நான் இந்து மதத்தை சார்ந்த ஆளாக இருந்தாலும் வெளிப்படையாக அவங்க மேலே அன்பாக இருப்பேன். அவங்க மார்க்கு மேலே எனக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. ஆனால் அவ்வளோ பேரும் டாஸ்மார்க்கில் வந்து கொரோனா டயத்தில் மது அருந்தும் போது என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இப்படி மார்க்கத்தில் இருந்துட்டு எவ்வளவோ உயர்வான நற்செய்திகளையும் துவாவையும் சொல்லுகிற ஆட்கள் இப்படி வந்து ஒரு கீழ்த்தரமான இடத்துல ஒரு மது அருந்தும் போது அது எனக்கு ரொம்ப மன வேதனையை தந்துச்சு. நான் என்னடா சொல்ல அப்படின்னு ஒரு பெரம்பை எடுத்து அவங்கள அடிச்சிடலாமா அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் பொண்ணு எடுத்திருக்கிறது மேலப்பாளையத்தை ஒரு கருங்குளம் ஊரில் பொண்ணு எடுத்திருக்கேன். எவ்வளவோ டைங்களில் என் வேலைக்கு போகும்போது அந்த பள்ளிவாசலில் சொல்லுகிற வசனங்கள் துவாக்கள் எல்லாம் என் காதில் ஒலிச்சிருக்கு, நான் கேட்டிருக்கேன். இந்து மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அந்த வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதெல்லாம் நினச்சி இவங்களை பெரம்பை கொண்டு அடிச்சிடலாமா, சு கடுமையான வார்த்தையை கொண்டு திட்டிடலாமாலாம் எனக்கு தோணுச்சு. ஆனால் நம்ம நான் நிற்கிற இடமும் அந்த இடமா இருந்துச்சு. நண்பர்கள் கூட போயிட்டோமே, அதை சொல்ல முடியாத இடமா இருந்ததுனால எனக்கு சொல்ல முடியல. அதனால் என் நண்பர் ஒரு பாய் வந்திருந்தாப்புல, அவர்கிட்ட என் ஆதங்கத்தை சொல்லும் போது அவர் என்னைய வீடியோவாக எடுத்து வெளியே படணும், நீங்கள் சொல்ல போய் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அதான் என் ஆதங்கத்தை நான் அவர்கிட்ட பேச்சில் சொன்னேன். நீங்கள் இஸ்லாமிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் மன்னிச்சிக்கோங்க. இருந்தாலும் இதை வந்து உங்கள் மேலே நாங்கள் வச்சுருக்க மரியாதையை நீங்கள் வந்து எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எல்லாருமே நாங்கள் அந்த வழியில் வளர்ந்து சாப்பிட்டு எல்லாம் இருந்தவங்க தான். இந்த மார்க்கத்தில் இருந்தனால என்னோடய கோபமாகவும் எடுத்துக்கோங்க. இனிமேல் இதை பண்ணாதீங்க.
ஆதங்கமா
பத்தமடை சேர்ந்த இஸ்லாமிய மக்களையும் மேலச்சேவலை சேர்ந்த இஸ்லாமிய மக்கள் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அதனால் இதை வந்து ஒரு ஆதங்கம், நான் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவன் தான், மேலச்சேவல் ஊர் தான் எனக்கு. இதை வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் சரி ரைட்டாக எடுத்தாலும் எனக்கு வந்து ஒரு உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டாக இதை வைக்கணும். உங்கள் மார்க்கத்தை நீங்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக வழியில் கொண்டு போகாதங்க.
நடத்துறீங்க.
உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை எங்களுக்கு ஒரு இது ஒரு அவநம்பிக்கையாக தெரியுது. மார்க்கத்தை நான் வந்து மதிக்கேன், அந்த மார்க்கத்தை ரொம்ப கீழ்த்தரமாக நீங்கள் கொண்டு போயிடாதங்க. இது உங்களுக்கு ஒரு ஷார்ட் ஐடியாவும் இருக்கட்டும். எல்லாத்தையும் இதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் சரி தான். என்னோட இதை நான் உங்களுக்கு சொல்லுதான், அவ்வளோதான்.
என்னோட ஆதங்கத்தை முடிஞ்சது.
ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கேன், அவ்வளோதான்.